சார் இதுதான் நீங்க தங்க போற குவார்டர் சார் எஸ் சார் இங்க டைனிங் ரூம் எங்க டைனிங் ரூம் இது இதுதான் போல இருக்கு சார் வணக்கம் சார் நீங்க இந்த ஊருக்கு மாத்தாய் வர்ற அதிகாரிகளுக்கு மேலதிகாரி வந்து சமைச்சு போடுற வரைக்கும் கண்டாசாமி சமையல் சார் எப்பேற்பட்ட அதிகாரியா இருந்தாலும் மேலதிகாரி அவங்க வந்து இறங்கிட்டா கண்டாசாமிக்கு எட்டு மணி வண்டிக்கு வர்றதா ஏற்று சொன்னாரு உடனே ஓடி போய் குஞ்சு கோழியா கொண்டு வந்து சூப்பு சோறு ரெடி பண்ணிட்டான் ஆமா சார் அந்த குஞ்சு கோழி ரெக்கே தவிர மத்தவெல்லாம் அப்படியே இருக்குது

ஒண்ணும் கவலைப்படாத பெப்பர் காலத்துல அண்ணி எரியுற உம் ஓர போக்க பாத்தா ஒரு கோழி குஞ்சு பத்தாது கோழி தண்ணையே வேணும் ரெண்டு வருஷமா சோளக்கழியும்

என்ன இது பள்ளிக்கூடமா போலீஸ் இன்ஸ்பெக்டரா ஐ உங்களுக்கு ஐபிசி ரூலே தெரியல சார் பி ஐபிசி ரூல்ஸ் தெரியா அந்த ஆட்கள் யாரும் தெரியல அவர் என்ன விவரமா தான் இருக்காரு நாம தான் விவரம் கிட்ட போய் அலையிறோம் செவன்டீன்

ஒரு அகிம்சாவாதி தெரியாதனமா இன்ஸ்பெக்டரா வந்துட்டாரு அதனாலதான் யாரையும் அடிச்சு துன்புறுத்தி உள்ள போடக்கூடாது அன்பாலையும் பண்பாலையும் தான் கட்டுப்படுத்தணும்னு சொல்றாரு அதனாலதான் அந்த மூணு பேரையும் அனுப்பிட்டு நம்ம மூணு பேரையும் கேசே பிடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு இதுக்கு முந்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கண்டுபிடிச்சு கொண்டுட்டு வந்துட்டோம் அடையா நீ ஒருத்தன் நான் எடு என்ன இன்ஸ்பெக்டர் காணும் போட்டு ஒரு சுத்தி பாக்க போயிட்டாரா எனக்கும் ஒண்ணு புரியலையே என்னையா என்னையா

சார் அப்போ ஒரு செய்யிட்டுங்களா ஐயா உன்னுடைய டேபிள் சேரை அந்த ரூமுக்கு மாத்திட்டுங்களா முதல்ல உள்ளதாயா வேறே ஸ்டேஷன் மாத்தனும் நான் என்ன பேசுறோம் எனக்காக பேசுறேன் எஸ் குஸ் சார் ஆஹ் நான் சாப்பாடு போறேன் சாய்ந்திரம் தான் வருவேன் எந்த புக்கார் வந்தாலும் பாக்கவே மா மாவட்டம் சார் யாரையா நீங்க என் பேர் ஜங்கு என் பேர் ஜம்பு என்ன விஷயம் உங்களோட பேசணும்னு பிரியப்படுறாரு அதுக்கு உங்களுக்கு எப்ப சௌகரியப்படும் கேட்டுட்டு வர சொன்னார் துறையா யார் யார் பிளீஸ் இங்க வாங்க சார் ஒரு நிமிஷம் எப்படி வாங்கல சார் நாகப்ப இந்த ஊருக்கு பெரிய புள்ளி இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு எந்த இன்ஸ்பெக்டர் வந்தாலும் அவரை பார்க்காம இருந்ததே கிடையாது ஆமா சார் அவரை நீங்க பாத்து வைக்கிறது ரொம்ப நல்லது சார் பிளீஸ் போயிட்டு வாங்கல நம்புகிறேன் நம்புகிறேன் உனக்கு ரொம்ப கிடையாது நீங்க போங்க நேரம் கடிக்கும் போது நான் வர்றேன் என்ன இது செல்லு கிடைக்காம போறேங்க அவங்களுக்கு போற நான் அடிக்கிறேன் சார் சார் சொல்லுங்க இந்த பையில படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க சார் பையில படிச்சு பார்த்துட்டு கையாட்டி சைன் பண்ணாமி சார் வீட்டில் நல்லா இருக்க

பொம்பளைங்க தலைக்கு ஊத்திக்கிட்டு மஞ்சள் முகத்தை நிறைய பூசிக்கிட்டு குங்குமத்தை வச்சுட்டு மங்களகரமா இருப்பாங்க நீங்க போடுங்க கையெழுத்து ரொம்ப நல்ல நாளைக்கு பொம்பளையே இருப்பிய பொம்பளைக்கு என்ன எனக்கு ஒரு சென்டிமெண்ட் சார் ஆசை ஆசை இல்ல எல்லா சகோதரி மாதிரி என்ன நீங்க ஏதாவது சொல்லுவீங்க அவர் ஒரு பெரிய இன்ஸ்பெக்டர் சொல்லுவா என்னையா அல்பதானமா பேன கேக்குறேன் கொடுத்துருங்க சார் நம்ம வேற வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் தூக்கே சார் சார் அந்த கையெழுத்து போட வேண்டிய பயில அறிவு இருக்கு இருக்கு சார் தூக்கு தூக்கிட்ட சார் போடு போட்ட சார் பிரி பிரிச்சு மாதிரியா இருக்கு சார் இருக்கு மட்டும் இல்லைன்னா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் தெரியுமா

எப்படா கொண்டு வந்து போனா பையன் என்னங்க இது என் வீட்டு வாசப்படி முன்னாடி உட்காந்துட்டு மாடு மாதிரி திண்டுட்டு இருக்கீங்க என்ன பண்றது என்ன மாறாக்கிருச்சு ஆட்டங்கரை புளிக்க போன என்ன இது ரெண்டு மறைக்கு போட்டு இது என்ன காப்பாத்தி வெளியேனு ஆமா ஏன் ராமும் ரங்கனும் உங்களை நகர விடாம உட்கார வச்சிருக்கேன்னா நீங்க ஏதோ தப்பு பண்ணிருக்கீங்க

தோசை இட்லி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கான் இவன என்ன பண்ணிட்டு இருந்தா ஒண்ணுமே புரியுது என்ன ருசி ஹே நீ மட்டும் பொம்பளியா இருந்திருந்தா இப்போவே உனக்கு தாலி கட்டி பொண்டாட்டி ஆக்கிருப்பேட்டா நீ

இது என்ன <laughs> <laughs> அம்மா உங்க ரெண்டு பேரும் காரணம் பத்தி எதுவும் தெரியாதா கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்க விடுங்கள கண்ணோட காரியம் சேர்த்து ஏன்னா நம்ம பேசலாம் கேட்கும் அந்த ஆட்டை பாத்தீங்களா இப்ப இப்படி இனிமே இது எனக்கு நாம என்ன செஞ்சாலும் ஒண்ணும் தெரியாது ஒன்னி நீ ரொம்ப அவன் மட்டும் இல்லன்னா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் தெரியுமா Mm-hmm.

நானும் இல்லாத சமையல் நிறைவேற்றி வைக்கிறான்னு ஐயா இவர்கிட்ட அடிக்கடி சொல்லுவாரு இல்லைங்களா